பொங்கலூர்ல ஒரு நெருக்கடி இன்னைக்கு உருவாயிருக்கா? ஏன்னா மூவர் கரம் பற்றி விட்டார்கள், நான்காவது கரம் பற்ற காத்து கொண்டிருக்கிறோம், ஐந்தாவதாக எடப்பாடி அவர்களே வந்து கரம் பற்றுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு. எத்தனை நாள் தாங்க தோல்வியை பார்த்துட்டு அவர் சும்மா இருப்பாரு? வேறு வழி இல்லை. இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைய வேண்டிய அவசியம். அது ஒரு மூத்த தலைவராக வழி எடுக்கிறாரு. எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படின்றதான் தினகரன் சொல்லக்கூடிய வாதமும் அமைதி காத்து அதை என்டோர்ஸ் பண்ற மாதிரி தான் அந்த மீட்டிங்லையும் செங்கோட்டையன் இருக்காரு. ரெண்டே கேள்விதான், நெருக்கடி கொடுக்குதா அப்படின்னா தொடர்ந்து கட்சிக்கு எதிராக செங்கோட்டையன் இன்னைக்கு முதல்வர் முன்னாள் முதல்வர் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா நடவடிக்கை தான் என்ன? அமைதியா வேடிக்கை பார்க்குறாங்களா?
இல்லைங்க, இன்னைக்கு வந்து திரு செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு பசும்பொன்னில் செயல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வியப்பா இருக்கு.
ம்
அதாவது திரு தினகரன் அவர்களுக்கு அந்த தட்டு எடுத்து தர்றாரு, மாலை எடுத்து தர்றாரு, பூ எடுத்து தர்றாரு, அவருக்கு ஏதோ சேவகம் செய்யற மாதிரி தெரிஞ்ச வழிய இவர் போய் பசும்பொன் தேவரையாவுக்கு மரியாதை செலுத்த மாதிரியே தெரியல.
ம் ம்
ஏன்னா காலங்காலமா திரு தினகரன் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு பணிவாக இருந்து பழக்கப்பட்ட அந்த தோரணையில இன்னுமே அந்த முதுகெலும்பு நேர் நிமித்து பேச முடியல.
ம்
இன்னும் குனிஞ்சு குனிஞ்சு பேசுறாரு.
முதுகெலும்பு நன்றி உணர்ச்சி, அவரு நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்துறார் மணிகண்டன்.
அதெல்லாம் வந்து ஒரு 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 விதமான அந்த பழைய மனப்பான்மை அது மாறலன்னு நினைக்கிறேன், இன்னும் அப்படியே இருக்குது. அதே மாதிரி திரு தினகரன் அவர்கள் பேசும்போது சொல்றாரு அதிமுகவை வீழ்த்துவோங்கிறார்.
ம்
திரு பன்னீர்செல்வம் சொல்றாரு திமுகவை வீழ்த்துவோங்கிறார்.
ம் ம்
முதல்ல யார் எதை வீழ்த்தினா தெரியல. இப்ப ரெண்டு அதுக்குள்ளேயே ஒரு மத்த கருத்து இல்லைங்க. முதல்ல முடிவுக்கு வாங்க, திமுக வீழ்த்துறீங்களா இல்ல அதிமுக வீழ்த்த போறீங்களா அப்படின்னு முதல்ல முடிவுக்கு வாங்க.
எடப்பாடியன்னு அவர் பேரோட குறிப்பிடுறாரு.
இல்ல அதாவதுங்க, திரு செங்கோட்டையன் பொறுத்தவரையில ஒற்றுமைப்பட வேண்டும் என்கிற எண்ணம் அடிப்படையில் அவருக்கு இருந்திருந்தால் பொதுக்குழு நடக்கிற போதோ பன்னீர்செல்வத்தை நீக்கிற போதோ அல்லது தர்மயுத்தம் நடத்தி சசிகலாமையாரையும் தினகரனையும் அவர் நீக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்து அந்த குடும்பம் மீண்டும் கட்சிக்குள் ஆட்சிக்குள் வந்தால் மிகப்பெரிய ஆபத்து என்று திரு பன்னீர்செல்வம் மிக கடுமையாக சொன்ன போதெல்லாம் கண்டுகொள்ளாமல் மௌனமாக இருந்து அமைச்சர் பதவியும் வாங்கி கொண்டார்.
ம் ம்
ஏன் வாங்கினாரு? இவா ஏதாவது இதே செங்கோட்டையன் அவர்களை அம்மா அவர்களை நீக்கி வச்சாங்க.
ம்
அம்மா மறைகிற காலம் வரையிலும் அவருக்கு பதவி இல்லாமல் எம்எல்ஏ பதவி மட்டும் தான் இருந்தது. எந்த பதவியுமே தராமல் வைத்திருந்தது ஏன்?
ம்
யார் நீக்கிறதுக்கு காரணம்ங்க? அப்படி காரணம் யார் என்று அவர் கடந்த காலத்தில் யா எப்படி சொன்னார்? எங்கிட்டயே சொல்லிக்காரு, விழாவாரி சொல்லிக்காரு. அன்னைக்கு சொன்னது யாரு? ஒண்ணு சசிகலா, ஓபிஎஸ் ஆச்சு. அப்போ திரு தினகரன் அவர்களையும் சசிகலா அம்மையாரையும் கட்சியிலிருந்து நீக்கியே தீர வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்த ஓபிஎஸ், அந்த ஓபிஎஸ் பொதுக்குழு நீக்கிறது.
ம்
பொதுக்குழு மேடையில் இருந்தீங்களோ? அப்ப ஏன் நீங்க மாத்தி பேசல? ஒற்றை பத்தி ஏன் பேசல? எப்ப பேச வர்றீங்க?
ம்
உங்களுக்கு ஆபத்து என்று வருகிற போது, அதாவது நான் ஒரு மூத்தவன், நான் என்ன சொன்னாலும் பேசுவேன், நான் வந்து அம்மா காலத்துல இருந்து இந்த காலத்துல இருந்து எனக்கு தான் எல்லாம் இப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சீங்கன்னா திமுக அந்த மாதிரி நினைச்சு என்ன ஆகுங்க?
ம் ம் ம்
எந்த கட்சியுமே மூத்தவர் இருந்து செய்வாங்க. ஆனால் தலைமை தாங்கிறவர் புரட்சி தலைவி அம்மா அப்படித்தான். திரு எஸ் டி செல்வம் சரி, ஆரம்பம் சொல்லி கிள்ளுக்கிற நினைச்சாங்க அம்மாவை. ஆனால் எல்லாருடையும் இளையராக இருந்தாலும் கூட அம்மாவால் தான் அந்த கட்சியை பாதுகாக்க முடிஞ்சது.
அதே போலதான் செங்கோட்டையனுக்கு உள்ளூர்ல எதிர்ப்பு. செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு ஜீரணிக்க முடியல. ஏன்னா தனக்கு பின்னால் இருந்தவர் தமிழ்நாடு அறிந்த, நாடு அறிந்து, இந்தியா அறிந்த, எங்கே சென்றாலும் தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பு ஆரவாரத்து மத்தியில ஒரு வர்றாரேங்கிற
பத்து வருஷம் பத்து வருஷம் தொடர் இல்லை இல்லை நான் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அவர் இருக்கார். ஆனால் இவர் முதல்வராக இருந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் சொல்ல மாதிரி அமைதியாக தான் இருந்திருக்காரு. இப்போ கூட பத்து நாள் கெடு கொடுப்பதற்கு முன்பே அமைதியாக தான் இருந்தார். நீங்கள் சொல்லக்கூடியதை அவர் எங்கேயுமே வெளிப்படுத்தலையே.
நீங்க அதாவது அவர் உண்மையிலேயே அக்கறை எடுத்திருந்தால் உள்ளுக்குள் இருந்து மிக சரியாக போராடி இருக்க வேண்டும். ஆனால் அவர் போராடியதெல்லாம் வேறு மாதிரி. அவருக்கு எப்படியாவது எடப்பாடியாரை வீழ்த்த வேண்டும். இப்ப பாருங்க, நீ பேட்டி அங்க கொடுக்கிறாரே தினகரன், பின்வரிசையில எடப்பாடியாருக்கு டெபாசிட் காலி வந்து பேசுற கோஷம் போடுறான். இவர் ரசிக்கிறார். எப்படி ஒற்றுமைப்படுத்துவீங்க? ஓ, எடப்பாடி இல்லாம அதிமுக எப்படி ஒற்றுமைப்படு? எடப்பாடியாரை வீழ்த்த வேண்டும் என்று மூன்று பேரும் மாறி மாறி பேசிட்டு ஆனா ஒற்றுமைப்படுத்துவேன்னு சொன்னீங்கன்னா யார் நம்புவ? முதல்ல உங்க நோக்கம் என்ன? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரு பன்னீர்செல்வம் தினகரன் இருந்தாங்க. அதுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா அம்மா மறைவுக்கு பிறகு பதினோரு எம்எல்ஏக்கு வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வந்து முயற்சி வந்தார். அப்ப ஆட்சி போய் என்ன ஆகுது? அம்மா ஆட்சி கவுந்திருக்காதா? அப்ப என்ன காரணம் சொன்னீங்க? யாரோடு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி? சசிகலாவோடு, அதனாலதான் எதிர்த்து ஓட்டு போட்டு சொன்னீங்களா? அப்ப சசிகலா இப்ப நிக்குதா? அப்போ நீங்க மாறி மாறி முறை மாறி மாறி பேசுனீங்கன்னு சொன்னா சார் அரசியல் சகஜம். அம்மா காத்து நீக்கிறாங்க சேர்த்தாங்க நல்லா கேட்டு சார், நீங்க சேற்றை வாரி இறைச்சீங்க. இந்த அம்மாவால் தான் நம்முடைய அம்மா மறைஞ்சாங்கன்னு ஒரு ஒரு சொன்னீங்க, ஒரு கடுமையான குறை சொன்னீங்க, குற்றம் காட்டினீங்க.
ரைட்டு
அதன் விளைவாக மக்கள் உங்க பின்னால் வந்தாங்க. உண்மை.
ரைட்டு,
இல்லையா பரதியா?
சசிகலா எங்க?
நான் கெட் your ஒரு நிமிஷம் சொல்லுங்க தனியரசு. தனியரசு ஒரு நிமிஷம்.
இல்ல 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 இப்ப புரட்சி தலைவி அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்று பத்தாண்டு காலம் சட்டமன்ற பேரவையில், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து மூன்று முறை முதல்வர் அரியணையிலிருந்து கட்சிக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த அண்ணன் ஓபிஎஸ் போய் நீங்க கலை துரோகம் சொன்னீங்கன்னா அது எப்படி நீங்க எடப்பாடி எடப்பாடியை எப்படி இணைந்து
ஓகே ஓகே,
ரைட், நன்றி
பயணிக்க முடியும்?
அதாவது அண்ணன் தனியரசன் நான் சொல்றது சரிதாங்க. தன் வாழ்நாளே அர்ப்பணித்து சொத்து சோதியெல்லாம் இழந்தாருங்க பாவம் ஓபிஎஸ். இப்ப எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு, வறுமையில் இருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு பாவம். ஏதோ ஆளு கொஞ்சம் கொடுத்து காப்பாத்தலாம் ஓபிஎஸ், அந்த நிலைமையில் இருக்காரு சார். இந்த கட்சியை ஆட்சி பயன்படுத்தி மிகப்பெரிய கோடீஸ்வரா மாறிட்டார்.
உண்மையிலேயே சிரமத்தில் தான் இருக்காரு.
இன்னைக்கு முப்பது நாற்பதாயிரம் கோடி சொத்து இருக்கு. ஓபிஎஸ் எங்க வந்தது? சசிகலா அம்மையாருடைய தினகரன் எங்க பணம் வந்தது? பன்னெண்டு ஆண்டு காலம் ஒதுக்கி வைக்கப்பட்ட தினகரனை ஓபிஎஸ் செங்கோட்டை சந்திச்சு பேசலாம்னு சொன்னா அவர் எங்கிருந்து வந்தாங்க
சார். நான் ரொம்ப சிம்பிளாக நான் ரொம்ப சிம்பிளாக வைக்கிறேன் மணிகண்டன். மணிகண்டன், நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி வைக்கிறேன்.
இல்ல பரதியா,
ரொம்ப சுருக்கமாயா நேரம் இருக்குன்னு ரெண்டு பேர் பேசணும்.
இல்ல நீங்க பெரிய குளத்துல போய் ஓபிஎஸ் அண்ணன் வீட்டை பாருங்களேன். தமிழ்நாட்டிலேயே அப்படி ஒரு ஏழை வீடு, சாதாரண வீடு, ஒரு சின்ன சந்து, ஒரு டூ வீலர்ல தான் போய் வர முடியும்.
ஐயா ஐயா நம்ம ரொம்ப
அப்படி எளிமையா வாழ்ற
சார்?
சிம்பாலிக்
பாவம் சார், அவர்
ஒரு சாதாரண கலைஞரை
பாலிடிக்ஸ்குள்ள போக வேண்டாம்.
பாவம், உண்மையிலே பாவம்,
இருக்கிற அப்படி இருக்கிற
ஆ
வறுமையில் இருக்காரு, கட்சிக்காக சொத்தையெல்லாம் இழந்த ஓபிஎஸ்
அண்ணன் ஓபிஎஸ் போய் இப்படி அபாண்டமா பொது
நான்
மறுக்கவே இல்லை, நான் அதை
வெளியில
நான் நான் போ
மறுக்கவே இல்லை.
தவறா சொல்றது ரொம்ப
இல்ல அதை நான் மறுக்கவே இல்லை.
ரைட். நான்
அவர் என்ன செய்யறாங்க?
ஓபிஎஸ் பொறுத்தவரையில ஒட்டுமொத்த சொத்தையும் அதிமுக தியாகம் பண்ணிட்டார்.
பொங்கலூர் நான் நான் கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வியை உள்வாங்கிக்கோங்க.
இல்ல அப்படி அப்படி எங்க மணிகண்டனுடைய வாதப்படி பார்த்தா அப்ப புரட்சி தலைவி அம்மா இப்படி ஒரு ஊழல்வாதிய அப்புறம்
முதல்ல கேட்ட கேள்வி, ஒரு நெருக்கடி இல்லையா?
ஏங்க நீங்க சொல்ல புரியல, குறுக்கு பேசிட்டாரு.
பெரும் செல்வத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி குவித்தவரை மீண்டும் மீண்டும் முதல்வர் பதவியில புரட்சி தலைவி அம்மா கொடுத்தாங்கன்னு சொல்றீங்களா?
நன்றி நன்றி.
அப்ப எப்படி அம்மா எப்படி அந்த பொறுப்பு உயர்ந்த பொறுப்பை தொடர்ந்து
சார்
ரைட்
கொடுத்தாங்க?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல செங்கோட்டையனை நீக்கினாங்க அம்மா.
ரைட்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன சொல்ல விரும்பல
செங்கோட்டையனை ஏன் நீக்கினாங்க?
இல்ல அது இல்ல அது அது குடும்ப குடும்ப உறவு அண்ணா, பொங்குல்ஸ் என்ன அதெல்லாம் பொது குறிப்பு வழக்கு இல்ல.
சார், பொது வழியில அவர் அசிங்கப்படுத்த விரும்பல. அவர் மூத்த தலைவர், அவரை அசிங்கப்படுத்தி அந்த பதவியிலிருந்து அப்புறப்படுத்தியது சசிகலாவும் ஓபிஎஸ் வந்து எங்கடையே என்ன சொன்னாருங்க.
செங்கோட்டையனை ஏன் நீக்கினாங்க?
அதே மாதிரி ஒரு விஷயத்தை வெளிப்படைய சொல்றேன். திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் எடப்பாடி மீது என்ன கால் பண்ணுச்சுன்னா, நான் ஒரு திருமண கட்சி போறேன், என்னை அழைத்து கண்டபடி திட்டார் எடப்பாடியார், மன்னிக்கவும் செங்கோட்டையன். என்ன காரணம்னா, நீ எப்ப பார்த்தாலும் எடப்பாடி எடப்பாடி பேசுறீங்க, எடப்பாடி மட்டும் போதுமாங்கிறார்.
ரைட்.
அதாவது எடப்பாடியார் மீது தனிப்பட்ட பகமை கொண்டு அவரை வீழ்த்த நோக்கம் கொண்ட செங்கோட்டையன்.
நம்ம தனிப்பட்ட முறையில் போக வேண்டாம். ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
எனவே அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கைங்க, நிச்சயமாக நீக்குவாங்க
நான் கேள்வி நீங்க நான் ரொம்ப சிம்பிளான இருக்கேன். நீக்கப்படுவார்கள். நெருக்கடியை உணர்கிறதா அதிமுக?
சார். ஒரு நெருக்கடியும் இல்லைங்க. சசிகலா அம்மையார், தினகரன், பன்னீர்செல்வம், இன்னும் திமுக அத்தனை கட்சிகள், அந்த தனியாஸ் போன்ற நிறைய பேர் எம்எல்ஏக்கள், இவரெல்லாம் கொடுத்த நெருக்கடி எல்லாம் தாண்டி வந்தவர் அண்ணன் எடப்பாடியார். அவர் ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்றவர். நாமெல்லாம் போர்க்காயம் பண்ணி அரசியல் வந்தார் அவர். அவருக்கெல்லாம் இதெல்லாம் பொருட்டே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் இல்லாமலேயே அதிமுக ஆட்சி அமைக்கும். ஏன்னா கூட வச்சார் சொல்லுவாங்க பழமொழி, அந்த பழமொழி கூட வச்சா மிகப்பெரிய ஆபத்து சார்.
ரைட், ரொம்ப சுருக்கமா.
உண்மையில் அதிமுக பரிசுத்தமாக மாறிக்கொண்டே வருகிறது. அம்மா காலத்துல பல பேர் வெளியே போனாங்க, ஒருவர் இரண்டு பேர் இல்ல, பத்து பதினைந்து முன்னாள் அமைச்சர் போனாங்க, பல எம்எல்ஏக்கள் போனாங்க. கட்சியை யாராலும் அசைக்க முடியல. அதே மாதிரிதான் அம்மாவை ஏற்றுக்கொண்டது போலவே எடப்பாடியாரையும் அதிமுக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சர் என்பதை யாராலும் தடுக்க முடியாது.
ரைட். பொங்கலூர் அவர் வந்து பாஜக ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருக்குன்னு சொன்னாலும் எடப்பாடி குறித்து இன்னைக்கு தினகரன் பேசும்போது ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொல்றாரு. எங்களுக்கு எடப்பாடி மீதுதான் கோபம், ஓ பன்னீர்செல்வம் செங்கோட்டையனும் கைகோர்த்து தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் அப்படின்ற வார்த்தையும் தெளிவா சொல்றாரு. அப்ப அந்த வெற்றி, தேர்தல் வெற்றி என்பது மைனஸ் எடப்பாடி அதிமுக இந்த நால்வர் அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
மூன்று பேர்.
இல்ல எடப்பாடி மறுபரிசீலனை தனியரசு சொல்வது போல நான்காவது கரமாக கைகோர்த்து ஐந்தாவதாக பிடிக்கணும், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுமா?
நீங்க தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற மிகப்பெரிய தவறுகளை ஒரு நாளும் பன்னீர்செல்வமோ தினகரனோ மற்றவர்களோ கண்டிக்கவோ தண்டிக்கவோ ஆர்ப்பாட்டம் செய்யவோ போராட்டம் பண்ணவோ முனையில விரும்பல. இருபத்தி நாலு தூங்கி எழுந்தா கண் விழிச்சு பார்த்தா எடப்பாடியார் அதிமுக எடப்பாடி அதே பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா தொண்டர்கள் மத்தியிலே ஒரு மீதெல்லாம் மிக நன்மதிப்பே போயிடுச்சு.
தமிழ்நாட்டில் வந்து நடக்கிற ஆட்சியை அப்புறப்படுத்துவதால் அதிமுக நோக்கமா இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நோக்கம் அதிமுகவை பலகீனப்படுத்தி அந்த இடத்தில் தங்கள் ஆதாயம் வர வேண்டும். இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு இயக்கத்தை யார் ஆரம்பிச்சோன்னா உங்களை அதிமுக தொடரலாம் உங்க சுயநலத்துக்காக.
ம்
நீங்க அம்மா அவர்கள் ஒதுக்கி வைத்த பிறகு உள்ள வந்துட்டு சின்னம்மா சொன்னாங்க, சின்னம்மா சொன்னாங்க, சின்னம்மா யாரு? சொந்த சித்தி, அவர்கள் சொன்னார் என்பதற்காக கட்சிகள் சேர்க்கப்பட்டீங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையில் இவர்கள் அப்புறப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்பும் வந்து விடுங்க. இதே மாதிரிதான் பல கட்சிகள் பண்ணாங்க. இப்ப நீங்க மூன்று லட்சம் ஓட்டு வாங்கி போட்டாரு பலாப்பழத்தை நின்னு சொன்னா, ஏன் ஆர்கே நகர்ல போட்டியிட்டு தினகரன் வென்றே வாட்டினாரு?
ம்
அப்ப ஏன் நீ அடுத்து ஜெயிக்க முடியல? அங்கே அங்கேயே ஜெயிக்க முடியல, எங்கேயும் ஜெயிக்க முடியல.
ம்
ஒரு தொழில் வெல்வதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அம்மா இருக்கும் போது சில பேர் வென்றிருக்காங்க.
அவர் தோல்வி ரைட்டு, அவருக்கு தேய்மானம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இங்க ஐயநாதன் போன்றவர்கள் சொல்வது என்னன்னா, நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணோம் அதிமுகவின் வாக்குகளும் எங்கேயோ போய்கிட்டு இருக்கே, எங்க போகுது, அதுதானே இன்னைக்கு கேள்வி. நாம பலமா இருந்து அவங்கள சொன்னா பரவாயில்லைன்றதுதான் வாதம்.
நீங்க அதிமுக வாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலும் போது பாருங்க பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்குச்சு.
ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல முப்பத்தி மூன்று சதவீதம் வாங்குச்சுங்க அதிமுக. எப்படி வாங்குச்சு? முதலமைச்சர் வேட்பாளர் என்று அதிமுக பொதுச் அறிவித்த பிறகு வாங்கிய வாக்கே வேறு மாதிரி அமைந்தது. அதே மாதிரிதான் ஐந்தாண்டு கால திமுக அதிருப்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியாரா ஸ்டாலினா வருகிற போது நிச்சயமாக எடப்பாடியாரா வெற்றி வருவார். நான் கேட்கிறேன், இப்ப மூன்று பேர் சேர்ந்து ஆட்சி அமைக்க போறாங்களா? ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, செங்கோட்டை நாலு பேருமே சேர்ந்து தனியா சேர்ந்து சேர்த்தீங்க, நீ ஆட்சி அமைச்சிருங்களா? இல்ல ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியுமா?
ஏன் அமை ஏன் அமைக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
இல்ல டெபாசிட் வாங்க முடியுமா?
இல்ல ஏன் அமைக்க முடியாது?
எப்படி ஜெயிப்பீங்க? எங்க ஜெயிச்சீங்க? எங்க ஓட்டு இருக்குது?
இப்ப நீங்க இல்ல இல்ல உங்க எடப்பாடியார் இல்ல இல்ல நிலவங்கோட்டுல உங்க எடப்பாடியார் இரட்டை இலட்சம் டெபாசிட் இழந்துருச்சு
உங்களுக்கு யார் ஓட்டு போட்டோம்? பாருங்க, எங்கேயுமே டெபாசிட்டே வாங்க முடியாது. ஒண்ணு சார், கோயம்புத்தூர்ல வேட்பாளர் நிறுத்தினாரு தினகரன். அவர் வா அவர் முன்னாள் எம்எல்ஏ வாங்கிய வாக்கு வெறும் முன்னூறு சார். முன்னூறு, ஐநூறு, ஆறுநூறு வாக்கு மொத்தமான தொழில் வாங்க, நிறைய தொழில் வாங்கினாரு. எல்லாங்க அரசியலில் ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தை மட்டுமே கொண்டிருக்கிற தீய கூட்டமொழிய அதிமுக அம்மா ஆட்சி அமைய வேண்டும் அற்புதமான எண்ணத்தோடு இயங்குகிற அமைப்பு அல்ல. எனவே தீய சக்தி திமுகவை போலவே இவர்களும் இணைந்து கொண்டு கைப்பாக இணைந்து கொண்டு அதிமுக வீழ்த்த முயற்சிக்கிறாங்க.
ரைட்.
அதிமுகவை வீழ்த்த எவர் முயற்சித்தாலும் அவர் காணாமல் போவார்.